எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் World Wrestling Tamil Channel. நான் உங்கள் ஆனந்த். இந்த வீடியோவில் சம் இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் அப்டேட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஃபைனலி ரோமன் ரிங்ஸோட Bloodline ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு. Solo sikoa புதுசாக கூப்பிட்டு வந்த Bloodline member யார்? Solo sikoa ஏன் ஜிம்மி ஊசோ அட்டாக் பண்ணாரு? இதுக்கப்புறம் Bloodline Solo sikoa கண்ட்ரோலில் இருக்குமா இல்லை ரோமன் ரிங்ஸோட கண்ட்ரோலில் இருக்குமா அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Solo sikoa இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் ஒரு பெரிய சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாரு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். First Solo Sikoa, Paul Heyman and Jimmy Uso வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்மாக் டவுனுக்குள்ளே வருவாங்க. உள்ளே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லாக்கர் ரூமுக்கு போகலாம் அப்படின்ட்டு பார்க்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா the blood லைனோட லாக்கர் ரூமுக்கு பதிலாக கோடி ரோட்ஸோட லாக்கர் ரூம் இருக்கும். உடனே கெவின் ஓவன்ஸ் பயங்கரமாக கலாச்சிட்டு போயிடுவார். அந்த பக்கம் போயிட்டு பாருங்க உங்களோட லாக்கர் ரூம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் Solo sikoa கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவார். ஒரே ஒரு தோல்வி எல்லாத்தையும் மாத்திருச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் பால் ஹேமன் Solo sikoa கிட்ட சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா the Bloodline team வந்து பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வருவாங்க. ரிங்குக்குள்ளே வந்த உடனே அந்த இடத்துல பால் ஹேமன் ஒரு ப்ரொமோ கட் பண்ணுவார். ரெசில்மேனியால நடந்த தோல்வியை பற்றி பேசுவார். ஸோ அண்டர்டேக்கர் வந்தார், ஜான்சீனா வந்தார், இதனால தான் நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டோம், தோத்துட்டோம், ஆனால் தோல்விக்கு முக்கிய காரணம் செத்ராலன்ஸ் தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. குறிப்பாக செத்ராலன்ஸ் ஷீல்டு தீம் மியூசிக்கில் ஷீல்டோட கெட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேட்சுக்குள்ளே வந்திருப்பாரு. அப்போ ரோமன் ரிங்ஸ் கையில் சேர் இருந்துச்சு. ரோமன் ரிங்ஸுக்கு கோடி ரோட்ஸா இல்லை செத்ராலன்ஸா அப்படின்ட்டு பார்க்கும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸ் ரோமன் ரிங்ஸுக்கு வந்து துரோகம் பண்ணியிருப்பாரு. ஸோ அதை ஞாபகத்தில் வச்சு ரோமன் ரிங்ஸோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக கோடி ரோட்ஸை விட்டு செத்ராலன்ஸ் பக்கம் திரும்பிச்சு செத்ராலன்ஸ் அடிச்சாரு. அந்த டிஸ்ட்ராக்ஷனை பயன்படுத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் ரோமன் ரிங்ஸை பீட் பண்ணி சாம்பியன் ஆனார். ஸோ இப்போதைக்கு கோடி ரோட்ஸ் தான் சாம்பியன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைபல் சீஃப் கிட்ட இருந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி பேச வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறாரு. உடனே அந்த இடத்துல Solo sikoa வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பால் ஹேமனை தடுத்து நிறுத்திட்டு ரெசில்மேனியால தோத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பனிஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் ரொம்பவே கோவப்படுறாரு, ஷாக் ஆகுறாரு. உடனே ஜிம்மி ஊசோவை பார்த்து Solo sikoa முறைக்க உடனே ஜிம்மி ஊசோ நீ என்னை அடிக்க போறியா, ஸோ ஏன் என்னை அடிக்க போற அப்படின்ற மாதிரி கேட்பாரு. ஏன்னா ரெசில்மேனியால வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸும் தோத்துருப்பாரு. ரோமன் ரிங்ஸ் தோத்ததுனால தான் பிளட் லைனோட லாக்கர் ரூம்ல இருந்து எல்லாமே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. அதே மாதிரி Bloodline மெம்பரான இன்னொருத்தவர் ஸோ ஜிம்மி ஊசோவும் ஜே ஊசோ கிட்ட தோத்துட்டு இருப்பாரு. ஸோ அதனால கோவமா வர Solo sikoa வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தோத்தவங்களை நான் பனிஷ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜிம்மி ஊசோவை அடிக்க போவாரு. ஜிம்மி ஊசோ பயப்படுவாரு, என்ன அடிக்க போறேன் அப்படின்ற மாதிரி கேட்க கட்டி பிடிச்சிட்டு நீ என்னோட பிரதர் ஆச்சே, நான் உன்னை எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்புவாரு. உடனே ஷாக்கிங்க ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா டாமா டோங்கா வந்து பார்த்தீங்கன்னா WWEக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெபியூ ஆகுறாரு. ஸோ அவர் வந்து பயங்கரமாக ஜிம்மி ஊசோ அடிக்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா சோலோ சுக்காவும் பயங்கரமாக சேர்ந்து ஜிம்மி ஊசோ அடிக்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஊசோ அடிச்சுட்டு அந்த இடத்துல ரோமன் ரிங்ஸ் என்னென்னலாம் பண்ணுவாரோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Solo sikoa பண்ணுறாரு. குறிப்பாக பிளட் லைனோட லீடரே நான் தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Solo sikoa அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாரு. உடனே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹெய்மன் கால் Roman Reigns அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட Solo sikoa செம காண்டாகி அந்த ஃபோனை தூக்கி போட்டு உடைச்சிட்டு இதுக்கப்புறம் ரோமன் ரிங்ஸுக்கும் இந்த பிளட் லைனுக்கும் சம்பந்தமே கிடையாது, இந்த பிளட் லைன் வேற, ஸோ நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளட் லைனோட லீடர், நான் தான் ட்ரைபிள் சீஃப் இனிமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பால் ஹேமனோட ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு உடைச்சிட்டு பால் ஹேமனை மிரட்டி வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போவார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புதுசாக வந்த பிளட் லைன் மெம்பர் யார், ஸோ அந்த டாமா டோங்கா யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா முன்னாடியே ரூமர் வந்துச்சு டாமா டோங்கா WWEக்கு வர போறாரு, பிளட் லைனில் சேர போறாரு அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைபிள் ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான். இவங்க எல்லாரும் எப்படி the blood line அப்படின்னு சொல்கிறாங்களோ, இவங்க எல்லாரும் எப்படி அனோயிக் ஃபேமிலியோ அந்த மாதிரி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைபிள் குடும்பத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் இவங்க ஃபேமிலிக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூரத்து சொந்தம் அப்படின்னு சொல்லலாம். So Jimmy Uso, Jey Uso, Solo Sikoa, Roman Reigns, ராக்லாம் ரொம்ப நெருங்கின சொந்தம். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ட்ரைபிள் குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெம்பராக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். குறிப்பாக இவர் NJPWல வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காரு. NJPWல ரொம்பவே ஃபேமஸான புல்லட் கிளப் டீம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காரு. ஸோ இப்போ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் லைன் மெம்பராக WWEக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. ஸோ அவரை கூப்பிட்டுட்டு வந்து Solo sikoa Jimmy ஊசோவுக்கு அடித்ததுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ரீசன் தான் ரோமன் ரிங்ஸ் பிளட் லைனை உருவாக்குனாரு. அதுக்கப்புறம் ஜே ஊசோ பிளட் லைனை விட்டு போயிட்டாரு. இப்போதைக்கு பிளட் லைனில் இருக்கிற ஒரே ஒரு மெம்பர் ஜிம்மி ஊசோ தான். ஸோ அவரையே அடித்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லீடர் ஆக முடியும். ஸோ ரோமன் ரிங்ஸ் எப்படி தான் குடும்பத்தில் இருக்க ஜிம்மி ஊசோ ஜே ஊசோவையே அடித்து அவங்கள தனக்கு அடிமைப்படுத்தி வச்சாரோ அந்த மாதிரி Solo sikoa இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஊசோ வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காரு. இப்போதைக்கு Solo sikoa வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் ட்ரைபல் சீஃப், இது என்னோட பிளட் லைன் அப்படின்ற மாதிரி பால் ஹேமனியே வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் ரோமன் ரிங்ஸுக்கும் பிளட் லைனுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதன் மூலியமா என்ன தெரிய வருது அப்படின்னா நான் ஆல்ரெடி 2 நாளாக வீடியோ போட்டிருக்கேன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமனும் ரோமன் ரிங்ஸும் இதுக்கப்புறம் ஒன்றா இருக்க மாட்டாங்க. ரோமன் ரிங்ஸ் ரிட்டர்ன் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸாக தான் வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இதுதான் இப்போதைக்கு நடக்க போகுது ரோமன் ரிங்ஸுக்கு. ஸோ இப்போதைக்கு புது ஸ்டோரி லைனை தான் WW பண்ண போகிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸ் பிளட் லைனை விட்டு வெளியில் போயிட்டு ஒரு சிங்கிள் ரெஸ்லராக தான் இதுக்கப்புறம் வரப்போறாரு. அதுவும் ஒரு ஃபேஸ் ரெஸ்லராக தான் வரப்போறாரு அப்படின்றது இதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடுச்சு. ஸோ இப்போதைக்கு பிளட் லைனே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக உடஞ்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பிளட் லைனை வச்சு என்ன பண்ண போகிறாங்க, ஒருவேளை ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா Roman Reigns வரும்போது ரோமன் ரெயின்ஸோட பழைய bloodline Roman Reigns, Jimmy Uso and Jey Uso அவங்க 3 பேரும் ஒரு பிளட் லைனாகவும், ஒரு பக்கம் சோலோ சிகாவோட ஃபேக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சிலவங்க சேருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் ரூமர் இருக்கு. கூடிய சீக்கிரம் Solo sikoa இன்னும் 1-2 பேரை வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டேபிளில் சேர்ப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா the bloodline versus bloodline மேட்சையை கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட இடத்த வந்து பார்த்தீங்கன்னா Solo sikoa அடையணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டாரு. குறிப்பாக ரெசில்மேனியாவில் பிளட் லைன் மெம்பராக தோத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பனிஷ் பண்ணுவேன்னு சொன்னார். ஒரு பக்கம் ஜிம்மி ஊசோவை பயங்கரமாக அடிச்சிட்டாரு. குறிப்பாக Roman Reigns ரிட்டன் வரும்போது ரிட்டன் வந்து பிளட் லைனாக உள்ளே வந்தார் அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா Solo சிகாவே வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ்க்கு அகேன்ஸ்டாக திரும்பி Roman Reigns அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா the bloodline versus bloodline மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு பிளட் லைனை டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா Solo sikoa வந்து பார்த்தீங்கன்னா டேக் ஓவர் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் ட்ரைபிள் சீஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Solo sikoa தான் சொல்ல போகிறோம். அவர் தான் பிளட் லைனோட லீடராகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போறாரு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Solo sikoa Jimmy ஊசோவை அடிச்சு நான் ட்ரைபிள் சீஃப் அப்படின்றத நிரூபிக்க போறேன் அப்படின்ற மாதிரி ஜிம்மி ஊசோவை பயங்கரமாக அடிச்சிருக்காரு. தான் சொந்த தம்பியை அடித்து பிளட் லைனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணாரு. ஸோ இப்போதைக்கு அவருக்கே இந்த நிலைமை. இப்போதைக்கு Solo sikoa வர்சஸ் ஜிம்மி ஊசோவுக்கான ஒரு ஸ்டோரி லைன் போக போறாரு. ஸோ அதுக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரலாம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமுக்கும் so old bloodline versus new blood லைனுக்கான ஒரு டாக் டீம் மேட்சை கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு ரோமன் ரிங்ஸோட பிளட் லைன் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. ஸோ என்ன நடக்க போகுது, ரோமன் ரிங்ஸ் கிட்ட இருந்த அந்த பிளட் லைன் எப்படி இருந்துச்சு, இப்போ Solo sikoa கண்ட்ரோலில் வரப்போகிற பிளட் லைன் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். வார ஸ்மாக் டவுனில் நடந்த இந்த பிளட் லைனுக்குள்ள நடந்த இந்த கலவரத்தை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸோட அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.